அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆடி வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரனுக்குரிய இந்த நம்பரை இடது கையில் எழுதுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன நம்பரை வந்து நம்ம எழுதணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வளர்பிறையில வரக்கூடிய காரணத்தினால பணவரவிற்குண்டான நிறைய பரிகாரங்களை நம்மளுடைய சேனல்ல சொல்லிட்டு வரோம். எல்லாரும் எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அதை செய்யுங்க. கண்டிப்பா எல்லா பரிகாரங்களும் சரி, எல்லா பதிவும் சரி உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி அந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய நாளும் கூட. இதுல சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை எந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்குரிய இந்த எண்ணும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த எண் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பணத்தையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கும். இப்ப ஒருவர் ஜாதகத்துல இந்த சுக்கிர திசை நடந்தால் மட்டுமே அவங்க வந்து வாழ்க்கையில வீடு, மனை, காரு, பங்களா அப்படின்னு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த சுக்கிர திசை வந்து யாருக்கு நடக்குது, எப்ப நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்மளுக்கு எப்பவுமே சுக்கிர திசை தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த சுக்கிர பகவானினுடைய அருள் வேண்டும் அப்படின்றால் சுக்கிர பகவானுக்குரிய இந்த எண்ணை சுக்கிர மேட்ல நம்ம எழுதும் பொழுது நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும், செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இப்போ ஒருத்தரை பார்த்துருப்பீங்க, அவங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தா சொந்த வீடு, காரு, பங்களா அப்படின்னு சொல்லி அவங்க செட்டில் ஆயிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுக்கிர தசை வந்து இருக்கும். அப்படி எல்லாருக்கும் அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னும் சொல்ல முடியாது இல்லைங்களா? நாமளே சொல்லுவோம், என்னப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான், இப்போ பாரு சொந்த வீடு காருன்னு இருக்கிறான், சுக்கிர தசை தான் போல உனக்கு அப்படின்னு சொல்லி நாமளே சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி அந்த சுக்கிர பகவான் அருள் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ நாம ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை தான் செய்ய போறோம். இதற்கு வந்து கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து ஒரு தாந்திரிக முறை தான். கண்டிப்பா யார் வேணாலும் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நீங்க என்ன நினைச்சு இந்த சிம்பிளை எழுதுறீங்களோ அது வந்து கண்டிப்பா பணவரவா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒன் வீக்லயே நீங்க கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் இதுல எது வேணாலும் நீங்க எழுதிக்கோ எடுத்துக்கோங்க.
உங்களுடைய இடது உள்ளங்கையில சுக்கிர மேட்ல தான் நீங்க எழுதணும். அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேட்ல தான் நீங்க எழுதணுங்க. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே எழுதலாம். இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இது பூஜை அறையில நாம செய்யக்கூடிய ஒரு வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்களும் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் நீங்க ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நினைச்சு இந்த நம்பரை எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பணம் உங்களுக்கு ஏழு நாட்களில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவரும் இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியும் இந்த நம்பரை நாம எப்படி எழுதணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கையில கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர மேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நான்கு அப்படின்னு எழுதி அதை வந்து ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இரண்டும் நாலும் கூட்டினா தொகை ஆறு. ஆறு அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய எண். அப்போ அந்த எண்ணை வந்து நம்ம எழுதும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு சுக்கிர பகவானினுடைய அருளோடு சேர்த்து திடீர் அதிர்ஷ்டம் நம்மளுக்கு ஏற்படும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மாதிரி உங்களுடைய இடது கையில கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர மேட்டுல இந்த நம்பரை எழுதணும். டைரக்டா ஆறு அப்படின்னு எழுதலாமே, நீங்க ஏன் இப்படி இரண்டு நான்குன்னு போட்டு எழுதியிருக்கீங்க அப்படின்னா இதுதான் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய சிம்பிள். அப்போ இந்த மாதிரி நாம சுக்கிரமேட்ல எழுதும் பொழுது கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து உங்க மனசுல நினைச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இந்த சிம்பிளை நான் எழுதுறேன். எழுதின உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்மளுக்கு எழுத போகும்போது அந்த பணம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடுச்சு. அந்த பணத்தை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் பண்ணிட்டோம். இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அந்த ஹாப்பி மூமெண்ட்டை நம்ம மனசுல அப்படியே இமேஜின் பண்ணிட்டு இந்த நம்பரை வந்து நீங்க எழுதுங்க. கண்டிப்பா நீங்க என்ன அமௌண்ட் வேணும்னு எழுதுறீங்களோ அது ஒரு ஒன் வீக்ல உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் சொன்ன உடனே இதை எழுதிட்டு உடனே வீட்டில் உட்காந்துக்கிட்டா பணம் கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. இதை எழுதி நீங்க அந்த பணத்துக்காக நீங்க முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சியை உங்களுக்கு வெற்றியாக்கி கொடுக்கும். இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரொம்ப அர்ஜென்ட்டா தேவை. நான் வீட்டிலேயே உட்காந்துட்டு யாருக்கிட்டையும் எந்த முயற்சியும் பண்ணாம எனக்கு அது கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவசரமா வேணும் அப்படின்னா என்னுடைய ஹஸ்பண்டுகிட்டயோ தெரிஞ்சவங்க கிட்டயோ நான் போய் அதை கேட்கணும். இல்லை ஒரு பேங்க்ல நான் போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னா அங்கே போய் எடுக்கணும். இல்லை ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா அவங்க கிட்ட போய் வாங்கணும். இந்த மாதிரி அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்கி கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து அந்த பணம் உங்க கையில வந்து கிடைக்கும். நீங்க எப்பவோ யாருக்கிட்டயோ கொடுத்து வச்சிருந்த பணம் திடீர்னு வந்து அவங்க கொடுப்பாங்க.
எப்பயோ அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருப்பீங்க, அதை நீங்களே மறந்துடுவீங்க. பாஸ்புக்கை பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அக்கௌண்ட் புக்கை பார்த்த உடனேவும் அச்சச்சோ நம்ம இதுல பணம் போட்டு வச்சிருக்கிறோம் மறந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது நீங்க கேட்ட பணம் உங்க கையில கிடைக்கும். அப்ப நம்பிக்கையோட நீங்க வந்து இதை செய்யணும். இதை வந்து பூஜை அறையில செய்யக்கூடிய வழிபாடுகளோ இல்ல மந்திரங்களோ கிடையாது. அதனால அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, இல்ல பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்களுமே இதை செய்யலாம். உங்கள் நீங்க வந்து ஒரு ஓரமா ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில இதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு உதாரணத்திற்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ளூ கலர்ல எழுதியிருக்கிறேன். ஆனா நீங்க கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்தி எழுதிக்கோங்க. இன்கேஸ் நீங்க இங்க வீடியோ பார்க்கும்போது வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அதை வந்து நீங்க எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை வந்து நீங்க தாராளமா பார்க்கலாம். இது வந்து அழிஞ்சிட்டா என்ன பண்றது, இது திரும்ப எழுதணுமா அப்படின்னெல்லாம் தேவை கிடையாது. ஒன்ஸ் நீங்க எழுதிக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப அந்த உள்ளங்கையை வந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே நீங்க இதுக்காக வந்து செலவு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒன்ஸ் நீங்க இதை உங்க உங்க இடது கையில் உள்ள சுக்கரமேட்டில் எழுதிட்டீங்க அப்படின்னா போதுமானது. கண்டிப்பா நம்பிக்கையோட நம்ம இதை எழுதுனா கண்டிப்பா நம்மளுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செய்யுங்க. நம்மளுடைய எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம நம்பிக்கையோட செய்யும் போது மட்டும்தான் அது நம்ம வாழ்க்கையில அந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேல பலன் கிடைக்கும். நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். இது பணத்திற்கு மட்டும் இல்ல, ஒரு வேலை வந்து வேலை கிடைக்கணும், இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன், அந்த கம்பெனியில எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினைச்சு கூட நீங்க இதை எழுதி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்களுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடியது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.